சினிமாவையே மிஞ்சும் மோசடி நடந்திருக்கு. வடிவேலு பட பாணியில் நான்கு பேரை திருமணம் செய்த பெண்ணுன்ட்டு மருதமலை படத்தில் ஒரு சீன் வரும் பார்த்தீங்களா, அதே போல் நிஜமாவே ஒரு விஷயம் நடந்திருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் யுகத்தில் ஆண்கள் எந்த அளவுக்கு ஏமாந்து போகிறத பார்க்கும்போது வயசானவங்கள எங்கத்தி மூளை அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. இருபத்தேழு வயதுடைய சிவச்சந்திரன் அப்படின்றவர் mayiladuthurai யில் வசிச்சுட்டு வராரு. அவர் வந்து ஒரு ப்ரைவேட்டு பேங்க்கில் வந்து ஒர்க் பண்ணிட்டு வராரு. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதால இவர் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ராஜா முத்தையா மருத்துவமனையில் அவங்க அம்மாவை அட்மிட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அம்மாவை கவனிக்கிறதுக்கு மருத்துவமனைக்கு சிவச்சந்திரன் வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது நிஷாந்தினி என்ற பெண்ணோட அறிமுகம் கிடைச்சிருக்கு. எம்பிபிஎஸ் படிச்சுட்டு ராஜா முத்தையா மருத்துவ கல்லூரியில் வேலை பார்த்துட்டு வரதா சிவச்சந்திரனோட இவங்க பழக ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே அதுக்கப்புறம் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கடந்த இருபதாம் தேதி ஆடம்பரமான முறையில் ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்திருக்கு. அப்போ எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் தான் பெரிய வில்லங்கத்தை ஏற்பட்டிருக்கு. இந்த புகைப்படத்தெல்லாம் மணமகன் உடனே வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு சிவச்சந்திரன். இந்த புகைப்படத்தை புத்தூர் வாய்க்காங்கரை தெருவை சேர்ந்த நெப்போலியன் அப்படின்றவரோட கண்ணுல பட்டிருக்கு. உடனே ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு தனக்கு நேர்ந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மீரா என்ற பெயரில் அரசு வேலை பண்ணிட்டு வரதா சொல்லி இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய பெண் என்னை காதலிச்சு திருமணம் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்து இருபத்தொன்னுக்கு அப்புறமா இவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல, திடீர்னு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய பெண்ணு தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியை கிளப்பி விட்டுருக்காரு. அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் தீவிர விசாரணை பண்ணியிருக்காங்க. அதில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வந்திருக்கு. இந்த பெண் நிஷாந்தினி என்ற பேர்லையும் மீரா என்ற பேர்லையும் நான் கவர்மெண்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன், நான் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன், நான் எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கேன், நர்ஸாக இருக்கிறேன் இப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்று வேலைகள்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலி உங்களுடைய ஒரிஜினல் நேம் லட்சுமி. கொடியம்பாளையம் கிராமத்தை சேர்ந்த இவங்களுக்கு ரெண்டாயிரத்து பத்தாம் வருஷத்துலேயே கல்யாணம் ஆயிட்டு ரெண்டு குழந்தைகள் இருக்குது. பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாருன்றதால குழந்தைகளை ரிலேட்டிவ்ஸில் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டு இந்த மாதிரியான ஃபோர்ஜரி வேலையை இவங்க பண்ணியிருக்கிறாங்க. பன்னெண்டாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. பட்டு நான் இங்கே வேலை பண்ணுறேன், அங்கே வேலை பண்ணுறேன், நர்ஸாக இருக்கிறேன், ஹாஸ்பிட்டலில் வேலை பண்ணுறேன் அப்படின்ட்டு அப்பாவி ஆண்களை குறி வச்சு ஏமாத்திருக்கிறாங்க. இந்த செய்தி அறிந்து மேலும் சிலரும் தாங்களும் ஏமாற்றப்பட்டதாக புகார் கொடுத்துருக்காங்க. கார்கள், டூ வீலரில் செல்லும் ஆண்களை குறி வச்சு லிஃப்ட் கேட்டு அவங்க கிட்ட நல்ல முறையில் பேசி அவங்கள கவர்ந்து காதல் வலையில விழ வைக்கிறதையும் இவங்க வழக்கமாக வச்சுருக்காங்க. திருமண பேச்சு எடுக்கும்போது பெற்றோர் எதிர்ப்பாங்க, நம்ம பிரிஞ்சிடலாம் அப்படின்ட்டு கண்ணீர் நாடகமாடி இப்படியான பல பொய்களை அடுக்கடுக்காக சொல்லியிருக்கிறாங்க. பாருங்களேன், பல புகார்களின் அடிப்படையில் இப்போ கைது பண்ணப்பட்டிருக்கக்கூடிய லட்சுமி சீர்காழி போலீசாரால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இப்போ சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க.
இந்த மோசடி சம்பவம் சீர்காழி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு பாருங்களேன். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த காலகட்டத்தில் போயிட்டு இப்படி ஒரு விஷயத்துக்கு ஏமாறுறது பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் எத்தனை ஆண்களை இவங்க காதல் வலையில விழ வச்சு ஏமாத்திருக்கிறாங்க அப்படின்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க.